பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபா.
காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொதுமக்கள் காய்கறிகள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே காய்கறிகளை வாங்கிச் செல்கின்றனர். இதனால் பெருமளவில் மக்கள் கூட்டம் ஏற்பட்டிருக்கிறது. பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆஹ் வணக்கம் மோகன். ஆஹ் கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டிட்வா புயல் காரணமா அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மாவட்ட ஆட்சியர் எடுத்துள்ளதாக ஏற்கனவே தெரிவித்த அடிப்படையில தற்பொழுது இலங்கையிலிருந்து தமிழ்நாடு நோக்கி நகர்ந்து வரும் இந்த டிட்வா புயல் பல்வேறு மாவட்டங்கள்ல தொடர் கனமழை பெய்து வருகிறது. தற்போது நிலவரப்படி புதுச்சேரியிலிருந்து முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு தொலைவில் உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கடலூர் உட்பட திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்ல தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமா இன்று கடலூரில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து கடல் சீற்றம் அதிகமாக உள்ளதாகவும் காணப்படுகிறது. இதனால வானிலை மையத்தின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஒட்டி கடலூர் மாவட்டத்துல தற்பொழுது பொதுமக்கள் தங்களது தேவையான அத்தியாவசிய தேவைகள் ஒன்றான காய்கறிகள் வாங்குவதற்கு தற்பொழுது கடைகள்ல கூட்டம், பொதுமக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. ஒருவேளை வந்து புயல் வந்துவிட்டால் அதன் பிறகு காய்கறிகள் கிடைப்பதில் சிரமம் ஏற்படும் என்பதாகவும் அதனை பொறுத்து தற்பொழுது பொதுமக்கள் அதிக அளவுல அந்த காய்கறி கடைகள்ல குவிந்து காய்கறிகளை வாங்கி வருகின்றனர். அதனால அந்த கடைகள்ல முண்டியடித்து வாங்கக்கூடிய ஒரு காட்சிகளும் நாம் பார்க்க முடிகிறது. இருந்தாலும் பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் காய்கறிகள் வந்து வழக்கமான விலையிலேயே விற்கப்படுவதால் பொதுமக்கள் அதிக அளவில் வாங்கி செல்கின்றனர். கடலூரை பொறுத்த வரைக்குமே வெங்காயத்தின் விலை முப்பத்தைந்து, தக்காளி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் உள்ளிட்ட விலைகளுக்கு விற்கப்படும் சூழ்நிலையில இந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொதுமக்கள் ஏதாவது பாதிப்பு இருக்குமா என்ற எண்ணத்துல காய்கறி கடைகள்ல தற்பொழுது கூட்டம் அதிகமாக உள்ளது. கடலூர் மாவட்டத்தில் தற்பொழுது மழை மிதமான அளவே பெய்து வருகிறது.